சமயம் நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டம் Pollachi பகுதியில இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவிகள் 3 பேர் தங்களுக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்ததாக காணொலி வெளியிட்டது பெரும் அதிர்ச்சியையும் மக்கள் மத்தியில பெரிய கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் Pollachi பகுதியில இருக்கக்கூடிய கிணத்துக்கடவு அப்படின்ற பகுதியில இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவிகள் 3 பேர் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த மாணவிகள் தங்களுக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்ததாக காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில அந்த அரசு பள்ளியிலேயே பணியாற்றி வரக்கூடிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர் மற்றும் தாவரவியல் ஆசிரியர் 2 பேரும் தங்களுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணுவதாக வந்து அவங்க குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் 22ஆம் தேதி தங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இது நடந்திருக்குன்னு சொல்லி ஆகஸ்ட் 22ஆம் தேதி தங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமையானது நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ காணொலி மூலமாக அதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. தங்களுடைய முகங்களை எல்லாத்தையும் மூடிட்டு இந்த காணொலியை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் மூலமாக இணையதளங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு பள்ளி கல்வித்துறைக்கு போகும் அப்படின்ற அடிப்படையில அந்த நோக்கத்துல இதை வந்து அவங்க பதிவு செஞ்சதாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரக்கூடிய இந்த பள்ளியில அரசு பள்ளியில படிக்கக்கூடிய இந்த மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமையானது நிகழ்ந்திருக்கு. இது இணையவாசிகள் மத்தியிலுமே மக்கள் மத்தியிலுமே பெரும் கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சோ அந்த வகையில மாணவிகள் எந்த மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க, அந்த காணொலியில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்பொழுது 3 மாணவிகளுமே தங்களுக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்ததாக வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில தங்களுடைய பள்ளியில பணியாற்றிட்டு வரக்கூடிய இசை ஆசிரியர் கலைச்செல்வன் அப்படின்றவரு தங்களுக்கு நடன பயிற்சி கொடுப்பதாக தங்களுடைய இடுப்பு மற்றும் உடல்ல வந்து அத்துமீறி கை வச்சதாக வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தாவரவியல் ஆசிரியர் தங்களை ஊக்கப்படுத்துவதாக சொல்லி தோல்ல வந்து கை வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. தங்களை வந்து ஊக்கப்படுத்துறேன்னு சொல்லி அநாகரிகமாக நடந்து கொள்வதாகவும் அவங்க வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இப்படி இந்த 2 ஆசிரியர்களையுமே மென்ஷன் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய புகார்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வன்கொடுமை தங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தங்களுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட நாங்க ஏன் புகார் கொடுக்கல அப்படின்றதுக்குமே விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. எங்க நாங்க வந்து புகார் கொடுத்துட்டா அந்த ஆசிரியர்கள் வந்து தலைமை ஆசிரியர் எங்களை தண்டிச்சிருவாங்களோன்னு ஒரு பயம் இருந்தது அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. பெற்றோர்கள் கிட்ட சொன்னா பெற்றோர்கள் படிப்பை நிறுத்திடுவாங்களோன்ற ஒரு பயமும் இருந்தது. அதனாலதான் நாங்க யார்கிட்டயுமே சொல்லல அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. இந்த 2 ஆசிரியர்களுமே பள்ளிக்கு வரும்போதே வந்து குடிபோதையில வருவாங்கன்ற மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டையுமே வந்து முன்வைக்கிறாங்க. இத்தனை நாளாக வெளியே சொல்லாம இருந்த நாங்க இப்ப ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய சகோதரர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமை நடக்கக்கூடாது, அதே மாதிரி இந்த 2 ஆசிரியர்களுக்குமான தகுந்த தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற அடிப்படையில இந்த காணொலியை நாங்க பதிவிடுறோம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை குறித்து மாணவிகளினுடைய பெற்றோர் ஒரு தாய் கிட்ட வந்து கேள்வி கேட்கும் பொழுது அவங்க என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது அவங்களுடைய கருத்துக்கள் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்றப்போ தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். நாங்க பல முறை வந்து பள்ளியினுடைய நிர்வாகத்துக்கிட்ட நாங்க குற்றம் சாட்டியிருக்கிறோம், இந்த 2 ஆசிரியர்களும் குடிபோதையில வராங்கன்னு சொல்லி. ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்றத குறிப்பிடுறாங்க. திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் பள்ளிக்கு வந்து மிரட்டுறாங்க அப்படின்றதையுமே குறிப்பிடுறாங்க. இதை வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து கவனத்துக்கு போய் அவர் உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நாங்க குடும்பத்தோட மாவட்ட ஆட்சியரினுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு இறந்துருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பள்ளியினுடைய அந்த 3 மாணவிகளுமே காணொலியிலுமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, விளையாட்டு போட்டிகளுக்காக நாங்க வெளியில போகும்போது கூட இந்த ஆசிரியர்கள் கூட போறதுக்கு எங்களுக்கு அருவருப்பாக இருக்கு, அதனால கண்டிப்பா இவங்களை மாத்தணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க பெரிய அலட்சியமான ஒரு பதில தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை பள்ளியில நடக்குது அப்படின்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தேன்மொழி அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அம்மா வந்து சொல்றாங்க, இந்த 2 ஆசிரியர்களும் குடிபோதையில வராங்கன்னு சொல்லி நாங்க நிறைய முறை வந்து புகார் கொடுத்தோன்றதை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா தலைமை ஆசிரியரோ எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த 3 மாணவிகளும் இணையதளங்கள் மூலமாக தங்களுடைய குற்றச்சாட்டை வந்து முன் வச்ச பிறகு இந்த பிரச்சனைக்கு பெரிய ஒரு அட்டென்ஷன் ஆனது கிடைச்சிருக்கு. அந்த வகையில தற்போது விசாரணையானது நடந்து வந்த நிலையில கோவை மாவட்டத்தினுடைய துணை கண்காணிப்பாளரினுடைய தலைமையில போரூர், கருமத்தம்பட்டி, மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண் போலீசினுடைய ஆய்வாளர்கள் மற்றும் துணை போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து பள்ளியில வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில பள்ளியினுடைய அந்த 2 ஆசிரியர்கள் கிட்டையும் கிட்டத்தட்ட 585 பெண் மாணவிகள் கிட்டையும் வந்து 7 மணி நேரம் வந்து போலீசார் வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில 3 மாணவிகளினுடைய பெற்றோர் தாய்கிட்டையும் வந்து போலீசார் வந்து விசாரணை பண்ணியிருந்தாங்க. 22ஆம் தேதி மாணவிகள் வந்து காணொலி வெளியிட்டிருந்தாங்க. 24ஆம் தேதி 2 ஆசிரியர்கள் மேலும் வந்து pocso வழக்கானது பதிவு பண்ணப்பட்டிருந்தது. ஆனா 2 ஆசிரியர்களுமே கைது செய்யப்படலை அப்படின்றது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம 2 ஆசிரியர்களுமே வேறு பள்ளிக்கு மாற்றிருக்காங்களே தவிர கைது செய்யல அப்படின்றது பெரிய கோபத்தை வந்து அந்த பகுதி மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திமுக அரசுல இதை வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா ஒரு பள்ளி கல்வியினுடைய பள்ளி மாணவிகள் வந்து குற்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து அவங்க 2 பேருமே வேலை நீக்கம் கூட செய்யப்படாம பணிமாற்றம் வந்து செஞ்சு வேற பள்ளிக்கு வந்து ஆசிரியர்களாக மாத்திருக்காங்க அப்படின்னா அந்த பள்ளியில படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவிகளினுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக தானே இருக்கு. அப்ப அதுக்கு யார் உத்தரவாதம் தர்றது அப்படின்ற கேள்விகளானது எழுந்து வருது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக திமுக அரசு வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை அப்படின்ற மாதிரி இதை சித்தரிக்க பாக்குறாங்க. பெருசா நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளுக்கு பெரிய அளவுல ஊடகங்களினுடைய அட்டென்ஷன் கிடைக்கிறது இல்ல. கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான வன்கொடுமைகளுக்கும் மாணவிகளினுடைய புகார்கள் எல்லாம் அளிச்ச பிறகும் வந்து அங்க அந்த ஆசிரியர்களுக்கு வந்து சரியான தண்டனை வந்து கொடுக்கறது இல்ல. குறிப்பா சமீப காலங்கள்ல பள்ளியில பெண்களுக்கு பள்ளி மாணவிகளுக்கு வன்கொடுமை நடக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பள்ளியில சரியான கட்டமைப்பு இல்ல அப்படின்றதான் காட்டுது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளானது எழுந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா பள்ளியில வந்து மாணவிகளினுடைய பாதுகாப்பிற்கோ அந்த பாதுகாப்பு இல்லாத போது அவங்க குற்றம் சாட்டுவதற்கோ அந்த குற்றம் சாட்ட பிறகு சரியா நடவடிக்கை எடுக்கப்படுதானா அதுவும் இல்லை. அப்போ எந்த வகையிலுமே சரியான கட்டமைப்பு இல்ல. மாணவிகள் வந்து குற்றம் சாட்டுவதற்கு கூட சரியான ஒரு இது இல்லாம தான் அவங்க வந்து காணொலி மூலமாக அதை வந்து பெரிய அளவுல கொண்டு போனதுக்கு பிறகுதான் இதுக்கே வந்து ஒரு தீர்வு வந்து விசாரணை வரைக்குமே போயிருக்கு. இதன் மூலமாக மாணவிகளுடைய பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கு அப்படின்றதுதான் வெளிப்படையாக தெரிந்த உண்மையாக இருக்கு. அரசு பள்ளியிலேயே வந்து கேள்வி கேட்க வேண்டிய இடங்கள்லயே இப்படி இருக்கு அப்படின்னா தனியார் பள்ளியில இருக்கக்கூடிய மாணவிகளுடைய பாதுகாப்பு எந்த வகையில இருக்கும் அப்படின்ற மாதிரியான பெரிய கேள்வியுமே வருது. திமுக அரசுல பிரச்சனைகளை வந்து மடைமாற்றுவதற்கோ இல்ல அப்படி ஒண்ணு நடக்காத மாதிரி மூடி மறைக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர உரிய நீதியோ உரிய நீதி பெற்று தரதுக்கான ஒரு வழிவகையானது திமுக அரசுல இல்ல அப்படின்றதுதான் பெரிய அளவுல வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலானதுதான் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில பெண்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற கேள்வி வருது. சோ இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வரும் பொழுது என்னென்ன புகார்கள் வருதோ அதையெல்லாம் வந்து முதல்ல அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் நடக்குதா அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கை செஞ்சு என்னென்ன மாணவிகள் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு என்னென்ன புகார்கள் வருதோ அந்த புகார்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் செய்யறதன் மூலமாகத்தான் பாலியல் வன்கொடுமைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பள்ளி கல்வியில மட்டுமே வந்து பள்ளி கல்வித்துறைகள்ல மட்டுமே வந்து பாலியல் வன்கொடுமையை தடுத்தா மட்டுமா போதுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அது சமூகத்தினுடைய தாக்கத்தினால்தான் பள்ளியிலுமே அந்த தாக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு. சமூகத்துல பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யற வகையில பல நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதன் அடிப்படையில இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய ஆபாசமான பெண்களை வந்து ஆபாசமா சித்தரிக்கக்கூடிய புகைப்படங்களாக இருக்கட்டும், சமூகத்துல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட காரணமாக இருக்கக்கூடிய போதை கலாச்சாரங்களை ஒழிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் தடை செய்வதன் மூலமாகவே பெண்களுடைய பாதுகாப்பானது உறுதி செய்ய முடியும். கல்வி நிலையங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளை உள்ளடக்கிய மற்றும் பெற்றோர்களையும் உள்ளடக்கிய ஒரு மாணவர் சங்கத்தை வந்து ஏற்படுத்தி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற வகையில ஒரு மாணவர் சங்கம் இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. அப்பதான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கோ இல்ல இந்த மாதிரியான ஒரு புகார்கள் இருக்கு, தங்களுக்கு எந்த மாதிரியான இடையூறுகள் இருக்கு அப்படின்றத வெளியே சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் ஒரு வழிவகையாகவும் ஒரு சிறந்த கட்டமைப்பாகவும் இருந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சோ பள்ளி கல்வித்துறைகள்ல இந்த மாதிரியான ஒரு மாணவர் சங்கமானது இருக்கணும் அப்படின்றது ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா இருக்கு. சோ அதையும் விரைந்து செஞ்சா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளுக்கு பள்ளிகள்ல சமத்துவ பாலின சமத்துவத்தை பற்றியும் சமத்துவ சமூகத்தை பற்றியும் பல விதமான விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கிற வகையில போராட்டங்களை முன்னெடுத்து இது எல்லாம் வந்து பூர்த்தி செய்யறது, இது எல்லாமே வந்து நடைமுறையில கொண்டு வரதுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறதன் மூலமாக மட்டுமே இந்த மாதிரியான வன்கொடுமைகள் எல்லாம் நிகழாம தடுக்கலாம். சோ இந்த 3 மாணவிகளுக்கு நடந்தது இன்னும் எத்தனையோ மாணவிகள் வெளியில சொல்ல தயங்கி கொண்டு இருக்கலாம். அந்த வகையில இந்த 3 மாணவிகளுக்கு உரிய நீதியானது கிடைக்கணும். Pollachi அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே பொள்ளாச்சியை மறக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சம்பவமானது அரங்கேறி இருக்கு.
அடுத்ததாக மாணவிகள், பள்ளி மாணவிகள், 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான வன்கொடுமைகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. ஸோ இதன் மூலமாக இந்த மாதிரியான வன்கொடுமைகள் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொன்றா ஆட் ஆன் ஆயிட்டே இருக்கே தவிர இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கிறதன் மூலமாக, இதெல்லாம் அமல்படுத்துறதுக்கான ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கான மூலமாகவே இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து அகற்ற முடியும். நன்றி.